Hi friends, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் நூடுல்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஆனால் வித்தியாசமான முறையில் நம்ம சமைச்சு சாப்பிட போகிறோம். குட்டீஸ்லாம் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்தது. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எப்போவும் போல் நம்ம மேகியை ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோங்க. தண்ணி கொதித்தோடனே கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுட்டு ரெண்டு பீஸ் மட்டும் நான் மேகியை யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு பீஸ் மட்டும் நான் மேகி யூஸ் பண்ணியிருக்கேங்க. நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஓரளவுக்கு வெந்த பிறகு நம்ம மேகி மசாலாவும் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம நார்மலாக எப்படி செய்வோமோ அதே மெத்தடு தான். ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு எடுத்து வச்சுருங்க. இப்போது நமக்கு மேகி ரெடி ஆகிடுச்சு. இப்போது நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். நீங்கள் தோசைக்கல்லில் வேணாலும் இதே மெத்தடில் ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு முட்டையை நான் உடச்சி ஒரு பவுலில் போட்டிருக்கேன். கூடவே பெரிய வெங்காயம் பாதி மட்டும் நான் பொடியாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். குடமிளகா கொஞ்சமாக, அப்புறம் மல்லி இலை நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு தூளுப்பு, காரத்திற்கு மிளகாத்தூள், பெப்பர் தூள் ரெண்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஆம்லேட் போடுவோம் இல்லைங்களா, சேம் மெத்தட். இப்போது நம்ம கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். நான் எதுக்கு கடாய் யூஸ் பண்ணியிருக்கேன்னா ரவுண்ட் ஷேப் நமக்கு கரெக்டாக கிடைக்கும், அதுக்காக தான். இப்போது ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு பிளேட் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சிம்மில் வேக வச்சுக்கோங்க. அப்போது மேலே இருக்கிற முட்டையும் நமக்கு ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. முக்கால் பதம் முட்டை நல்லா வெந்திருக்குங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மேகியை நடுவில் மட்டும் வச்சுக்கலாம். நான் ரெடி பண்ணின மேகிலேருந்து பாதி மட்டும் நான் அதில் வச்சுருக்கேங்க. இப்போது ஓரிகனோவும் சில்லி ஃப்ளேக்ஸும் நான் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கிறேன். நம்ம பீட்சாக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுதான் நல்லா வாசமாக இருக்கும். வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை ரெண்டையும் நான் நல்லா தூவி விட்டுட்டு லைட்டாக மல்லித்தழையும் தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நாம் இப்போது இதை ரெடி பண்ணியாச்சு. இதை நாம் இப்போது ரெண்டாக மடித்து சர்வ் பண்ணோம்னா நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் மேகியும் முட்டையும் வச்சு செஞ்ச ரெசிபி நமக்கு இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிப்பியை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு செஞ்ச உடனே சூடாக சர்வ் பண்ணோம்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.